வணக்கம் சோதர நண்பர்களே. கலியுகத்தை பொறுத்த வரைக்கும் திறமைசாலிகளுக்கு கூட இங்கே இடம் கிடையாது. அதிர்ஷ்டசாலிகளுக்கு மட்டுமே இங்கே இடம் உண்டுங்கிறது ஒரு எழுதப்படாத விதி. ஒரு 30 வருடம் பின்னோக்கி போனால் கூட அன்னைக்கு இருந்த மனிதர்களுடைய மனநிலை கஷ்டப்பட்டு உழைக்கணும், படிப்படியாக முன்னேறணும், இவ்வளவு சம்பாதிக்கணும், வாழ்க்கை இப்படித்தான் இருக்கணும்னு ஒரு வட்டம் போட்டு அதற்குள்ள சுதந்திரமாக வாழ்ந்துட்டு இருந்தாங்க. அவங்களுடைய அடிப்படை தேவைகள் அப்படிங்கிறது ரொம்பவுமே குறைவாகத்தான் இருந்தது, தேவைக்கு ஏற்பதாக இருந்தது. ஆனால் இன்னைக்கு இருக்கிற காலகட்டம் அப்படி இல்லை. காலம் முழுக்கெல்லாம் யாரும் கஷ்டப்பட முடியாது. எதாக இருந்தாலும் இப்போவே கிடைக்கட்டும், நான் இப்போ இருந்தே சந்தோஷமாக இருக்கேன். சந்தோஷம் இல்லைன்னா என்டர்டெயின்மெண்ட், இதுதான் வாழ்க்கைன்னு போடு. அதற்காக என்ன வேணாலும் செய்யலாம், எப்படி வேணாலும் இருக்கலாம். அதனால் ஒன் டைம் ரிஸ்க் எடுக்கிறேன், கிடைச்சா லைஃப் டைம் செட்டில்மெண்ட்டு, இல்லைன்னா ஜோலி முடிச்சு அப்படிங்கிற போக்கில் தான் எல்லாமே போய்கிட்டு இருக்கும். பட் இங்கே என்னென்னா, இது வந்து இன்றைக்கி இருக்கிற ஜென்ரேஷனோட நினப்பு மட்டுமல்ல, ஒரு 30 வருடத்துக்கு முன்னாடி இருந்த மனிதர்களுடைய மனநிலையும் இன்றைக்கி அப்படி மாறிடுச்சு. ஏன்னா களி அந்த அளவுக்கு முத்திக்கிட்டே இருக்குது. ஸோ காலத்தின் கோலம் எல்லாமே இங்கே மாறிக்கிட்டே தான் இருக்கும். ஸோ எல்லாருமே ஏதோ ஒரு அதிர்ஷ்டத்தை தேடி ஓடிக்கொண்டு தான் இருக்கும். பொதுவாக அதிர்ஷ்டம் அப்படின்னாலே அது இஷ்டத்துக்கு வரும், அது இஷ்டத்துக்கு போகும் அப்படின்னு சொல்லுவோம். நல்லதானாலும் சரி கெட்டதானாலும் சரி, ஒரு நல்ல விஷயம் நடந்ததுன்னா என் அதிர்ஷ்டம் எனக்கு இது கிடைச்சிருச்சு, எனக்கு இது நடந்துருச்சுன்னு சொல்லுவோம். இல்லை கொஞ்சம் டீசெண்டாக சொல்லணும்னா என்னைக்கு நான் செஞ்ச புண்ணியமோ எனக்கு இது கிடைச்சிருச்சு அப்படின்னு சொல்லிக்கலாம். இதே ஒரு மோசமான விஷயத்துல வந்து தப்பிச்சு வந்தால் கூட அதையும் ஒரு வகை அதிர்ஷ்டம் தான் சொல்லுவோம். நல்ல வேளை என் அதிர்ஷ்டம் என் தலை தப்பிச்சது, நான் பொழைச்சிக்கிட்டேன், தலைக்கு வந்து தலைப்பாகையோடு போச்சு அப்படின்னு டீசெண்டாக சொல்லிப்போம். ஸோ அதிர்ஷ்டம் அப்படிங்கிறது அது இஷ்டத்துக்கு வரும், அது இஷ்டத்துக்கு போகும். இதுக்கு வேலிடிட்டி எல்லாம் கிடையாது. எப்போ வரும் எதில் வரும் அப்படிங்கிறதும் புரியாது. பட் ஜோதிடத்தை பொறுத்த வரைக்கும் இது வந்து ஒரு காலக்கணிதம். இங்கே ஒவ்வொரு விஷயங்களுமே வந்து இது இப்படித்தான் இருக்கும். குறிப்பாக ராசி நிலைகள்னு எடுக்கும் பொழுது ஒவ்வொரு ராசிகளுக்குமே இப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை நிலை தான் இருக்குது, இந்தந்த மாதிரி தான் இருக்கும் அப்படின்னு தனித்தனியாக சில விஷயங்கள் டிஃபால்ட்டாக அமைக்கப்பட்டிருக்கு. எல்லாருக்குமே ஒரே மாதிரி ஒரே விஷயங்கள்ல அதிர்ஷ்டம் அப்படிங்கிறது கிடைச்சது கிடையாது. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதங்களில் மாறி மாறி தான் இருக்கும். உண்மையிலேயே அது எப்போவுமே பார்த்தீங்கன்னா நடக்கும்போது தெரியாது, நடந்து முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் தெரியும் இதுதான் நம்மளோட அதிர்ஷ்டம் அப்படிங்கிறது. அதுவும் பார்த்தீங்கன்னா காலம் தாழ்த்தி தான் தெரியும், அப்போவே கூட தெரியாது. ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி எனக்கு டைம் நல்லா இருந்துச்சுங்க, நல்லா சம்பாதிச்சேன், நல்லா வேலை பார்த்தேன், நல்லா எல்லா விஷயங்களுமே எனக்கு கை கொடுத்துச்சு அப்படின்னு பேசுவோம். ஸோ இப்படி எல்லாம் முடிஞ்சு காலம் தாழ்ந்ததுக்கு அப்புறம் தான் இந்த விஷயங்களே புரியும், இதுதான் நம்மளுடைய அதிர்ஷ்டம் அப்படிங்கிறது. ஸோ இதெல்லாம் அப்போவே எனக்கு புரிஞ்சிருந்தது அப்படின்னா அன்னைக்கே கொஞ்சம் எக்ஸ்ட்ரா எஃபர்ட் போட்டு இன்னும் கொஞ்சம் எல்லாம் நல்லா எல்லாத்தையும் செஞ்சுருப்பேன் அப்படின்னு சொல்லுவோம். இந்த ஒரு குழப்ப நிலைகள் தீர்றதுக்கும் தெளிவு பெறதுக்கும் தான் இந்த ஜோதிடத்தில் ஒவ்வொரு ராசிக்கும் டிஃபால்ட்டாக என்னென்ன விஷயங்கள் அதிர்ஷ்டமாக அவங்களுக்கு அமையுது, எப்படி அது வேலை செய்யுது அப்படிங்கிறத பற்றி சில விஷயங்களை சொல்லி இருக்கு. அப்படி உங்களுடைய ராசிக்கு என்ன மாதிரியான அமைப்புகள் இருக்குது அப்படிங்கிறத பற்றி தான் இந்த பதிவில் நாம் பார்க்க போகிறோம். சிம்மம். சிம்ம ராசியை பொறுத்த வரைக்கும் இயல்பாகவே அவங்களுக்கு கண்காணிப்பு திறன் என்பது அதிகம். எப்பவுமே மற்றவங்க மேலே அவங்க ஒரு கண் வச்சுக்கிட்டே தான் இருப்பாங்க. ஈவன் அவங்க வந்து அவங்களுக்கு நல்லவங்களாகவே இருக்கட்டும், இல்லை கெட்டவங்களாகவே இருக்கட்டும். ஸோ அவங்க யார் என்னங்கிறத பற்றியெல்லாம் பிரச்சனை கிடையாது. இவங்களை பொறுத்த வரைக்கும் மற்றவங்க யாரெல்லாம் என்னெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, எந்தெந்த விஷயங்களை நோக்கி போகிறாங்க, இவங்க கிட்ட எப்படி நடந்துக்கிறாங்க, இங்கே ஆரம்பித்தா இதனுடைய முடிவுகள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறது எல்லாத்துலேயும் ரொம்பவுமே கவனமாக கண்காணிச்சுக்கிட்டே தான் இருப்பாங்க. இது உண்மையிலே ரொம்பவுமே அவங்களுக்கு இயல்பாகவே வரும். சும்மா பார்த்தாலே சட்டுன்னு அவங்க இப்படித்தான் அப்படின்னு அவங்க டிசைட் பண்ணிட்டு போயிட்டே இருப்பாங்க. அதே போல் ஞாபகத்திறன் என்பது அவங்களுக்கு அதிகம். அவ்வளோ சீக்கிரம் இவங்க வந்து எதையுமே மறக்கவே மாட்டாங்க. சின்ன சின்ன விஷயங்கள், நுணுக்கமான விஷயங்களை கூட அவங்களுடைய மனசுக்குள்ளே எப்பவுமே புதஞ்சுதான் இருக்கும். அதை என்றைக்குமே மறக்கவே மாட்டாங்க. ஸோ இதெல்லாம் என்ன ஒரு பெரிய விஷயம் அப்படிங்கிற மாதிரி இருக்கலாம். பட் என்னன்னா இதுதான் சிம்மத்தினுடைய உண்மையான ஸ்பெஷாலிட்டி. அதாவது பொதுவாகவே சிம்ம ராசி அப்படின்னாலே ஆளுமை திறன் கொண்டவங்க, படைப்பு திறன் மிக்கவங்க, வழி நடத்தி செல்லக்கூடியவங்க, தலைமை பண்புகளை வகுக்கக்கூடியவங்க, இப்படி பல விஷயங்களை அவங்களுக்கு சொல்லணும். பட் இந்த மாதிரியான விஷயங்களுக்கெல்லாம் அடிப்படை என்ன? ஒரு தலைமை இடத்துல இருக்கணும் அப்படின்னா அந்த இடத்துக்கு சும்மா போய் இருந்துட முடியாது. அதற்கேற்ற அந்த குவாலிஃபிகேஷன் அப்படிங்கிறது கண்டிப்பாக முக்கியம். தன்னை மட்டுமல்ல தன்னை சார்ந்தவங்களும் எப்படி என்ன அப்படிங்கிற முழு விவரத்தையும் தெரிஞ்சிருக்கணும். அதை எப்பவுமே கண்காணிப்புல வச்சுக்கிட்டும் இருக்கணும். பொதுவாகவே எல்லாருமே உயர்ந்த நிலையில இருக்கணும் அப்படின்னு தான் ஆசைப்படுவோம். ஆனா அந்த உயர்ந்த நிலைகள்ல உயர் பதவிகள் இருக்கிறவங்களுக்கு தான் தெரியுமா அது எவ்வளவு பெரிய கஷ்டம் அப்படிங்கிறது. சும்மா போய் அப்படியே அசால்ட்டால எதையும் செஞ்சிட முடியாது. அந்த மாதிரியான இடங்களுக்கு போயிடவும் முடியாது. அதற்கு ஏற்ற அந்த குணம் அப்படிங்கிறது இருக்கணும். நம்மளே கூட நிறைய இடங்கள்ல பார்த்துருப்போம், ஒண்ணுமே இல்லாதவங்க கூட அவங்களுடைய முயற்சியாலும் திறமையாலும் பல விஷயங்களை சாதிச்சு படிப்படியா மேல போய்கிட்டே இருப்பாங்க. அவங்க ஒரு விஷயத்தை உருவாக்கி இருப்பாங்க, அதை ஸ்திரமாக வழி நடத்திக்கிட்டும் போவாங்க. ஆனா அதே நேரம் சில பேரை பார்த்தோம்னா ஆல்ரெடி அவங்க கிட்ட இருக்கிற விஷயங்களையே காப்பாற்ற முடியாம சிரமப்பட்டுக்கிட்டு இருப்பாங்க. காரணம் என்னன்னா அவங்க அவங்களுடைய அந்த குண அமைப்பு தான். ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விஷயங்கள தான் தேவைகள் அப்படிங்கிறது இருக்கும். அந்த தேவையை நோக்கி தான் எல்லாருமே பயணம் செஞ்சுக்கிட்டு இருப்பாங்க. ஸோ அப்படி இந்த சிம்ம ராசி அப்படின்னு எடுத்துட்டாலே இயற்கையாகவே இந்த கண்காணிப்பு அமைப்பு அப்படிங்கிறது அவங்களுக்குள்ள டிஃபால்ட்டாக வேலை செய்யும். அதாவது தற்செயலாக தன்னேச்சையாக தானாகவே இது வேலை செஞ்சுக்கிட்டே இருக்கும். அவங்க வந்து அந்த விஷயத்துக்கு முயற்சி செய்யணுங்கிற அவசியமே கிடையாது. இந்த இன்டர்நெட் உலகத்தில் எவ்வளவோ மாயாஜாலங்கள் இருக்கலாம், ஆனால் அது அத்தனைக்குமே அடிப்படையாக இருக்கிறது டேட்டா தான். அப்படிதான் இந்த சிம்மராசிக்காரங்களுக்கும் எவ்வளவுதான் தலைமையான சிறப்பான அம்சங்கள் குணங்கள் இருந்தாலும் அது அனைத்துக்குமே அடிப்படையாக செயல்படுறது இந்த கண்காணிப்பு திறன் அப்படிங்கிறது தான். இது இவங்களுடைய மிகப்பெரிய அதிர்ஷ்டம். இது எப்படின்னா எல்லா விஷயங்களையுமே அவங்களுக்கு வேலை செய்யும். ஒரு தொழிலாகட்டும், ஒரு குடும்ப விஷயங்களாகட்டும், ஒரு எதிரி தொல்லைகளாகட்டும், ஒரு பொருளாதாரம் சார்ந்த விஷயங்களாகட்டும், படிப்பு விஷயங்களாகட்டும், உறவுமுறை சார்ந்த விஷயங்களாகட்டும், இப்படி எல்லாத்துலேயுமே அவங்களுக்குன்னு ஒரு நுட்பமான கண்காணிப்பு திறன் அப்படிங்கிறது இருந்துகிட்டு இருக்கும். அதனால தான் இயற்கையாகவே சிம்மராசிக்காரங்க ஒரு விஷயத்துல கண்ணு வச்சுட்டாங்க அப்படின்னா அதை அடையாம இருக்க மாட்டாங்க. சாமர்த்தியமான செயல்பாடுகளும் அவங்களுக்கு துணை செய்யும். அதாவது சிம்மராசிக்காரங்க அவ்வளோ சீக்கிரம் யாரையும் விரோதியாக ஆக்கிக்கவும் மாட்டாங்க, அவ்வளோ சீக்கிரம் யாரையும் நண்பர்களாகவும் ஏற்றுக்க மாட்டாங்க. திறமைக்கு மட்டுமே முக்கியத்துவம் கொடுக்கக்கூடியவங்க. கால நேரம் எப்படியோ அதற்கு தகுந்த மாதிரி தகவமைத்து கொண்டு செயல்படக்கூடிய திறன் அவங்களுக்கு இயற்கையாகவே உண்டு. இது எல்லாத்துக்குமே முக்கிய காரணமாக இருக்கிறது அவங்களுடைய சிந்தனை ஆற்றல், அவங்களுடைய கண்காணிப்பு திறன் மட்டுமே. இயற்கையாகவே சிம்ம ராசிக்காரங்களுக்கு மற்றவங்க மேலே எப்பவுமே ஒரு அட்ராக்ஷன் இருந்துகிட்டே தான் இருக்கும். அவ்வளோ சீக்கிரம் அவங்க அவங்கள பற்றி யோசிக்கவே மாட்டாங்க. அவங்கள பற்றி அவங்க அதிகமாக யோசிக்கிறாங்க அப்படின்னா அது அவங்களுடைய சுயமரியாதை சார்ந்த விஷயங்கள் மட்டுமாக மட்டுமே இருக்கும். வேற எதை பற்றியும் அவங்க வந்து அவ்வளோ சீக்கிரம் கவலைப்பட மாட்டாங்க. ஆனால் மற்றவங்க சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல எப்பவுமே இவங்களுக்கு ஒரு ஈடுபாடுகள், எதிர்பார்ப்புகள் அதிகமாகவே இருக்கும். அதனால சிம்மராசிக்காரங்க கூட இருக்கிறவங்க எப்பவுமே அரவணைத்து செல்றது. அவங்க அவங்களுக்கு அவங்கவுங்கள பற்றி தெரியுதோ இல்லையோ, ஆனால் சிம்மராசிக்காரங்க கூட இருக்கிறவங்க எல்லாத்தையும் பற்றியும் சிம்மராசிக்காரங்களுக்கு முழுமையாக தெரியும். இவங்க இப்படிதான், இவங்க இப்படிப்பட்டவங்க, இவங்க இப்படிதான் வேலை செய்வாங்க, இவங்க இப்படிதான் பிரச்சனை பண்ணுவாங்க, இவங்க இப்படிதான் சப்போர்ட் பண்ணுவாங்க, இவங்க தான் நம்பிக்கைக்குரியவங்க அப்படின்னு எல்லா விஷயங்களையுமே அவங்க தெளிவாக இருப்பாங்க. அந்த அளவுக்கு வெளி விஷய ஞானம், அனுபவம், உள்ளுணர்வு சார்ந்த விஷயங்கள், இப்படி எல்லாத்துலையுமே அவங்களுக்குன்னு ஒரு தனித்துவமான விஷயங்கள் எப்பவுமே அவங்களுக்குள்ள இயங்கிக்கிட்டே இருக்கும். இந்த அமைப்பை வச்சுதான் அடுத்தடுத்தது எப்படி என்னங்கிறத யூகிச்சு அடுத்தடுத்த நிலைகளுக்கு சிம்மராசிக்காரங்க போய்கிட்டு இருப்பாங்க. அண்ட் பொதுவாக சிம்மராசிக்காரங்க இந்த தலைமை சார்ந்த விஷயங்கள் மட்டுமல்ல, பொருளாதார ரீதியான விஷயங்களையும் வல்லுநர்கள் தான். அதாவது இந்த சின்ன மீனை போட்டு பெரிய மீனை பிடிக்கணும்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரியான நுணுக்கமான விஷயங்கள்லாம் சிம்மராசிக்காரங்களுக்கு தான் தெரியும். 10 ரூபா செலவு பண்ணாலும் இந்த காரண காரியங்கள் இல்லாமல் செலவு பண்ண மாட்டாங்க. ஸோ இந்த பொருளாதார விஷயங்கள், கணக்கு போட்டு கச்சிதமாக காய் நிறுத்தக்கூடிய விஷயங்கள், இது எல்லாத்துலேயுமே திறமையாக செயல்படக்கூடிய அமைப்பு இவங்களுக்கு இயற்கையாகவே உண்டு. அதே போல் இவங்க இயற்கையாகவே நட்பை போற்றக்கூடியவங்க. நார்மலாக சொல்லணும்னா இவங்களுக்கு வந்து கோபம், வீராப்பு இதெல்லாம் அதிகம்தான். இவங்க வந்து விட்டு கொடுக்க மாட்டாங்க. பிடிவாதம் அப்படிங்கிறது இவங்க உடன் பிறந்த குணமாக இருக்கும். ஆனால் இவங்க கிட்ட ஒழுக்கமாக இருக்கக்கூடிய நபர்கள் மேல என்னைக்குமே அதிக அளவில் இவங்க மதிப்பு மரியாதை வைத்திருப்பாங்க. அந்த மாதிரியான நபர்களுடைய நட்பை எப்பவுமே இவங்க வந்து பாராட்டிக்கிட்டே இருப்பாங்க. அந்த நட்புகளை என்னைக்குமே விட்டு கொடுக்காமலும் இருப்பாங்க. அதே போல இந்த போட்டி பந்தயங்கள்ல ஜெயிக்கிறது, சிம்ம ராசிக்கு ரொம்பவுமே சுலபமான ஒரு விஷயம்தான். பொதுவாக இந்த போட்டி பந்தயங்கள் அப்படின்னால பெரும்பாலானவர்களுக்கு கொஞ்சம் பயம் அப்படிங்கிறது உடன் இருந்துக்கிட்டே தான் இருக்கும். ஆனால் சிம்ம ராசிக்காரங்களுக்கெல்லாம் அப்படி இல்லை. அவங்க அதிலெல்லாம் ஒரு விருப்பத்தோடு அவங்க செயல்படுவாங்க. போட்டி பந்தயங்கள் அப்படிங்கிறது ஒரு விஷயத்தை டெவலப் பண்றதுக்காகத்தான் அப்படின்னு நம்புறவங்களா இருப்பாங்க. வாழ்க்கையிலேயே ஒரு சண்டை சச்சரவுகள் பிரச்சனைகள் ஏற்பட்டுடுச்சு அப்படின்னா அதை எப்படி சமாளிக்கணும் அப்படிங்கிறது அவங்களுக்கு ஈஸியாக தெரியும். பொருளாதார ரீதியாக ஏதாவது ஒரு கடன் சுமை ஆயிட்டா கூட அதை எப்படி சமாளிக்கணும் அப்படிங்கிறது உங்களுக்கு ஈஸியாக தெரியும். பொதுவாக கடன் என்பது ஏற்பட்டுட்டாலே வாழ்க்கை சுமையாயிரும் அப்படின்னு எல்லாரும் சொல்லுவாங்க. ஆனால் சிலர்லாம் பார்த்தீங்கன்னா எப்பவுமே ஏதோ ஒரு கடன் வாங்கிட்டே நடக்கும், பொழுதுக்கும் இஎம்ஐ கட்டிகிட்டே தான் இருப்பாங்க. ஆனாலும் அவங்களுடைய தேவைகள் எல்லாம் பூர்த்தி ஆகிட்டே இருக்கும். எப்படியோ ஒரு விஷயத்தை மாற்றி மாற்றி அவங்க வந்து இந்த கடனை ரன் பண்ணிக்கிட்டே தான் இருப்பாங்க. கடன் இல்லாமல் அவங்களுடைய வாழ்க்கை இல்லவே இல்லை அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை தான் இருக்கும். ஆனாலும் அந்த கடனை வந்து அவங்க சிறப்பாக மெயின்டைன் பண்ணுவாங்க. அது வந்து அவங்களுக்கு கிளியராக புரியும். கடனே ஏற்பட்டாலும் அது எவ்வளோ நாள் நீடிக்கணும், எப்போ வெளியே வரணும், எவ்வளோ தூரம் கடன் வாங்கணும், இந்த மாதிரியான நுணுக்கங்கள்லாம் அவங்களுக்கு ஈஸியாக புரியும். வெகு சிலருக்கு மட்டும்தான் சுய ஜாதக ரீதியாக சில கிரகங்களுடைய சேர்க்கை ஏற்படும் போது இந்த மாதிரியான சிக்கல்கள் இருக்கும். அதாவது இந்த மாதிரியான விஷயங்களை ஈடுபடுவாங்க, அவங்களுக்கு திறமைகள் இருக்கும். ஆனால் அதுலேருந்து வெளி வர முடியாமல் கொஞ்சம் சங்கடத்தோடு அவங்க இருந்துகிட்டு இருப்பாங்க. ஆனால் முடிவு அவங்களுக்கு தான் சாதகம். ஏன்னா அவங்க சிம்ம ராசியில் இருக்கிறதுனால அதனுடைய நுணுக்கங்கள் அவங்களுக்கு இயல்பாகவே தரும். பட் என்னன்னா சில கிரக அமைப்புகள் அவங்களுக்கு கொஞ்சம் சங்கடத்தை கொடுக்கறதுனால கொஞ்சம் சிரமப்பட்டதில் வெளியே வருவாங்க. ஆனாலும் வெளி வரக்கூடிய தன்மை இந்த சிம்ம ராசிக்காரங்களுக்கு இயற்கையாகவே உண்டு. இந்த பழைய சினிமா டைலாக்லாம் இருக்கும், இங்க அடிச்சா அங்க வலிக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. கேட்கறதுக்கு அது வேடிக்கையாக இருந்தாலும் நிதர்சனத்துல இது ஒரு வகையில் உண்மையும் கூட. ஸோ அந்த மாதிரி சில நுணுக்கமான விஷயங்கள் எங்க தட்டினா எங்க அதிரும் அப்படிங்கிறது அவங்களுக்கு கிளியராகவே தெரியும். இதெல்லாமே வந்து ஒரு நுணுக்கமான திறமை தான். இதெல்லாம் பை டிஃபால்ட்டாக சிம்ம ராசிக்காரங்களுக்கு உண்டு. அண்ட் இதெல்லாமே ஒரு லக் ஃபேக்டராக அவங்களுக்கு வேலை செய்யும். ஏன் இதை வந்து திறமை இருந்தாலும் லக் ஃபேக்டர் அப்படின்னு சொல்றேன்னா, இந்த விஷயங்களை மற்றவங்களாலும் செய்ய முடியும். என்ன கொஞ்சம் கடினமாக இருக்கலாம், சில விஷயங்களை கற்றுக்க வேண்டியதாக இருக்கும், இப்படி பல விஷயங்கள். ஆனாலும் எல்லாருனாலையும் இது செய்யவும் முடியும். ஆனாலும் அதில் வெற்றி கிடைக்குமா, அவங்க நினைச்சதை சாதிச்சிருவாங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா அது கேள்விக்குறிதான். ஆனால் சிம்ம ராசியை பொறுத்த வரைக்கும் இந்த அமைப்புகள்லாம் அவங்களுக்கு பை டிஃபால்ட்டாகவே அவங்களுக்குள்ள உண்டு. அவங்களை அறியாமலே எந்த ஒரு எஃபர்ட்டும் இல்லாமலே ரொம்பவுமே யதார்த்தமாக இந்த விஷயங்களை செய்வாங்க. அந்த அமைப்புகள் அவங்களுக்கு சாதகமான விஷயங்களையும் பெறுவாங்க. அதனால தான் சொல்கிறேன், இது சிம்ம ராசிக்கு வெறுமனே அவங்களுடைய திறமை மட்டுமல்ல, இது அவங்களுடைய அதிர்ஷ்டமும் கூட. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.